Hello friends, welcome to our channel. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஜாப் அப்டேட்டோட வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் வந்து வேலை வந்திருக்கு. அடுத்த டிஸ்ட்ரிக் வந்து விட்டுருக்காங்க. அடுத்த டிஸ்ட்ரிக் விட்டிருந்தாலும் முப்பத்தி எட்டு மாவட்டங்களுமே இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அது என்ன ஜாப், எப்படி வந்து அப்ளை பண்ணணும், வேறு என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க, என்னென்ன குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸை டெய்லி போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வர ஜாப் அப்டேட்ஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாவட்ட நலவாழ்வு சங்கத்துலேருந்து ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து ஜாப் அப்டேட்ஸ் வந்து விட்டுட்ருக்காங்க. நம்ம சேனலில் ஒவ்வொரு மாவட்டங்கள் வர்றப்ப வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து அடுத்த மாவட்டங்கள் வந்திருக்கு. அது பார்க்குறதுக்கு முன்னாடி என்னென்ன ஜாப் வந்து வந்திருக்கு, ஓகேங்களா, என்னென்ன தகுதிகள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மருத்துவ அலுவலர், மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அதாவது எம்பிபிஎஸ் ஆர் ஈக்குவலன்ட் டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கூடுதல் தகுதி வந்து டிப்ளமோ, எம்டி பப்ளிக் ஹெல்த்து, அதுக்கப்புறம் டியூபர்க்ளோசிஸ், செஸ்ட் டிசீசஸ் இந்த இதிலெல்லாம் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேசிக் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அறுபதாயிரம் இதுக்கு ஸ்டார்டிங் சேலரி. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது மாவட்ட பொது மற்றும் தனியார் கலப்பு ஒருங்கிணைப்பாளர். ஓகேங்களா? இதுக்கு வந்து என்னென்னா போஸ்ட் கிராஜுவேட் பிஜி வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் one year of field experience இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஒர்க்கிங் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் permanent two wheeler driving licence வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சுருக்கணும், ட்ரை வண்டி ஓட்ட தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஸ்டார்டிங் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தராங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க, பேசிக்காக தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முதுநிலை சிகிச்சை ஆய்வக மேற்பார்வையாளர். ஓகேங்களா? இதுக்கு ஒரு டிகிரி வந்து கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் diploma in medical laboratory technology or equivalent from a government recognised இன்ஸ்டியூஷனில் வந்து முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அதாவது மெடிக்கல் லெபரேட்டரியில் டிப்ளமோ வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் ஒன் இயர் என்டிஇபியில் வந்து மினிமம் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கு? சீனியர் ட்ரீட்மெண்ட் லெபரேட்டரி சூப்பர்வைசருக்கு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஸ்டார்டிங் சம்பளமே பத்தொம்பதாயிரத்தி எட்நூறுவாயா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்தது அதுக்கப்புறம் முதுநிலை சிகிச்சை மேற்பார்வையாளர். ஓகேங்களா? இதுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சாரி பேச்சுலர் டிகிரி. ஓகேவா? Bachelor degree or recognised sanitary inspector course வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் ஆப்ரேஷனில் minimum two months certificate course வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Permanent two wheeler driving licence வந்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் ஆப்ரேஷனில் வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பேசிக் ட்ரைனிங் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அதாவது மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் இதில் வந்து பேசிக் ட்ரைனிங் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்னென்னா கூடுதல் தகுதியாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இவங்களுக்கும் ஸ்டார்டிங் வந்து பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுரூவா சேலரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆய்வக நுட்புணர். ஆய்வக நுட்புணருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியட், அதாவது டென்த்து ப்ளஸ் டூ ரெண்டும் சேர்த்து or diploma or certified course in medical laboratory technique technology. ஓகேங்களா? அதாவது டுவெல்த்து முடிச்சிருக்கணும் ஆர் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் இல்லை அப்படின்னா மெடிக்கல் லெபரட்டரி டெக்னாலஜியில் வந்து லேப் டெக்னீஷியன் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஸ்டார்டிங் சம்பளம் வந்து பதிமூணாயிரம் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர், டிரைவர், ஓட்டுநர் அதாவது வேன் டிரைவர் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு வந்து ஹை ஸ்கூல் சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் பெர்மனன்ட் ஹெவி மோட்டார் வெஹிக்கிள்க்கு வந்து அந்த லைசன்ஸ் வந்து வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன வெஹிக்கிளில் வந்து ரிப்பேர் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ரிப்பேர் பண்ணுறதுக்குலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஜாப் வந்து எங்கே எந்த மாவட்டம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் வந்து வந்திருக்கு. நீலகிரி மாவட்டத்தில் வந்தாலும் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள், அதாவது நீலகிரி மாவட்டத்தில் இருக்க நியராக இருக்க மாவட்டங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா நீலகிரி மாவட்டம் மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் வந்து பதினோரு மாத கால ஒப்பந்த அடிப்படையில் தொகுப்பூதியத்தில் பணியே பணிபுரிய தகுதியான விண்ணப்பதாரரிடமிருந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுவதாக சொல்லியிருக்கு. ஓகேங்களா? அதாவது இந்த ஜாப் வந்து பதினோரு மாதத்துக்கு தான் இருக்கும். ஓகேங்களா? பதினோரு மாதத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, பதினோரு மாதத்துக்கு அப்புறம் வேலை இருக்காதான்னு யோசிக்காதீங்க. பதினோரு மாதத்துக்கு அப்புறம் உங்கள் ஒர்க் வந்து அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால், ஓகேவா, அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் மாவட்ட கலெக்டர் வந்து உங்களை வந்து மறுபடியும் அதுக்கு அடுத்த பதினோரு மாதத்துக்கு வந்து உங்களவே அப்ளை பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அந்த பிளேஸ்க்கு. அப்போ நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் அடுத்த பதினோரு மாதத்துக்கு அவங்க இவங்களை வைக்கலாமா இல்லையா அப்படின்னு அவங்க வந்து யோசிப்பாங்க. ஓகேங்களா? தற்காலிகமானது, டெம்ப்ரவரி ஜாப் தான். ஆனால் பதினோரு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பணியாணை மறுபடியும் கொடுத்து மறுபடியும் லெவன் மந்த்ஸ் வந்து ஒர்க் பண்ண வைப்பாங்க. ஓகேங்களா? அது நாம் நடந்துக்கிறது பொறுத்து தான் இருக்குது. ஓகேங்களா? அவங்க சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் உங்களை வந்து வைப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பயோடேட்டா இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட biodata with passport size photo. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்ன கல்வி சான்றிதழ் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி சான்றிதழ், அதாவது உங்களோட டிசி, மார்க் ஷீட்டு அந்த மாதிரி, அதுக்கப்புறம் சாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், இது எல்லாமே ஜெராக்ஸ், எதுவுமே ஒரிஜினல் அனுப்பக்கூடாது. அதுக்கப்புறம் ஏ பி நிலையில் இருக்க ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்களே அவங்கக்கிட்ட செல்ஃப் அட்டாச்டு வந்து பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அட்டாச்டு பண்ணி நீங்கள் வந்து அந்த போஸ்ட் கவரில் வந்து இந்த இதெல்லாம் பயோடேட்டா, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இது எல்லாமே வச்சு போஸ்ட் கவரில் வந்து உங்களோட பெயரை வந்து பதவிக்கான பெயர், எந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியோட பெயரை வந்து நீங்கள் குறிப்பிடணும். ஓகேங்களா? குறிப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த இதுக்குள்ளே வந்து இப்போ அந்த பெரிய போஸ்ட் கவருக்குள்ளே வந்து உள்ள போஸ்ட் கவரில் வந்து என்ன வைக்கணும்னா, ஒரு ப்ரௌன் கலர் சின்ன கவரில் வந்து இருபத்தஞ்சு ரூபா மதிப்புள்ள ஸ்டாம்பை வந்து ஒட்டி அந்த போஸ்ட் கவரை வந்து நீங்கள் உள்ளே வச்சு அனுப்பணும். ஓகேங்களா? அது எதுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நேர்முக தேர்வு ஏதாச்சும் வச்சா அதில் தான் உங்களுக்கு ஹால் டிக்கெட் அந்த மாதிரிலாம் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து இப்போ ஓப்பனில் தான் இருக்குது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே வந்து இது முடியுது. ஓகேங்களா? அதுக்கு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி தான் இதுக்கான லாஸ்ட் டேட்டாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீலகிரி மாவட்டத்தில் எங்கே வேணாலும் பணியமர்த்தப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து எந்த முகவரிக்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணை இயக்குனர் மருத்துவ பணிகள், காசநோய் அலுவலகம், மாவட்ட காசநோய் மையம், ஜெயில் ஹில் ரோடு, அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி வளாகம், உதகமண்டலம். இந்த அட்ரஸ் தான் வந்து அனுப்பணும். ஓகேவா? இது வந்து மாவட்ட நல சங்க தேர்வுக்குழு மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவரால் சைன் பண்ணப்பட்டு வந்த ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஓகேங்களா? அதாவது நார்மலாக தான் சொல்லியிருக்காங்க. யாராச்சும் இந்த ஒர்க் வந்து தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் அப்ளை பண்ணிக்கோங்க. முப்பத்தி எட்டு மாவட்டங்களுமே அப்ளை பண்ணலாம். அடுத்தடுத்த ஒருத்தர் வந்து நீலகிரி மாவட்டத்துக்கு வந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு க கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கேட்டிருந்தீங்க, வந்துருச்சு. அடுத்தடுத்த மாவட்டங்கள் வந்து வர்றப்போ உங்கள் மாவட்டங்கள் வந்து வர்றப்ப அப் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இதில் வந்து இந்த மாவட்டம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மற்ற மாவட்டங்களெல்லாம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும், நிறையா குவாலிஃபிகேஷன் நிறையா பதவி வந்து வந்துருந்துச்சு. இந்த மாவட்டத்துக்கு அந்த மாதிரி பதவிகள் அவ்வளோவா வரல. வேன் டிரைவர் மட்டும்தான் அந்த மாதிரி பதவிகளுக்கு வந்து வந்துருந்துச்சு. ஸோ அடுத்தடுத்த ஜாப் வேக்கன்சி வர்றப்ப நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.